இரண்டாம் உலகப் போரின் போது அந்தமான் தீவுகளை ஜப்பான் ஆக்கிரமித்ததை நினைவூட்டுவதாக இந்த பதுங்கு குழிகள் உள்ளன. அந்தமான் தீவுகளில், குறிப்பாக போர்ட் பிளேரில் உள்ள ஜப்பானிய பதுங்கு குழிகள், இரண்டாம் உலகப் போரின் போது ஜப்பானியர்கள் தீவுகளை கைப்பற்றியதன் எச்சங்களாகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்திரண்டு மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்துக்கு இடையில் கட்டப்பட்ட இந்த பதுங்கு குழிகள் ஆக்கிரமிப்பின் போது கண்காணிப்பு மற்றும் பாதுகாப்பிற்கான மூலோபாய இடங்களாக செயல்பட்டன. இன்று அவை ஒரு பிரபலமான சுற்றுலா தலமாக உள்ளன, தீவுகளின் வரலாறு மற்றும் போரின் தாக்கம் பற்றிய ஒரு பார்வையை வழங்குகின்றன. முதன்மையாக தலைநகரான போர்ட் பிளேரிலும் Corbyn's Cove and Ross Island போன்ற பிற பகுதிகளிலும் காணப்படுகின்றன. ஜப்பானிய இராணுவத்தால் கண்காணிப்பு மற்றும் பாதுகாப்பிற்காக பதுங்கு குழிகள் பயன்படுத்தப்பட்டன. இப்பொழுது பதுங்கு குழி அழிக்கும் ஏவுகணைகளை அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்டு உள்ளது. மாசிவ் ஆர்டனன்ஸ் பெனட்ரேட்டர் அதிகாரப்பூர்வமாக gbu ஐந்து ஏழு ஏபி என்று அழைக்கப்படுகிறது. இது உலகின் மிக சக்தி வாய்ந்த அணுசக்தி அல்லாத இருநூறு அடிக்கு கீழே உள்ள பதுங்கு குழி அழிக்கும் சக்தி வாய்ந்த ஏவுகணை ஆகும். சுமார் பதினான்காயிரம் கிலோ எடையுள்ள மாசிவ் ஆர்டனன்ஸ் பெனட்ரேட்டர் நிலத்தடி பதுங்கு குழிகள் மற்றும் அணுசக்தி நிலையங்கள் போன்ற கடினப்படுத்தப்பட்ட மற்றும் ஆழமாக புதைக்கப்பட்ட இலக்குகளை அழிக்க உருவாக்கப்பட்டது.